மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்று சில எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம். தொழில் மற்றும் பணியியல் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். உங்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சில சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அது விரைவில் தீரும். பயணங்களுக்கு நல்ல நாள். தொழில் மற்றும் பணியிடம். வேலை மற்றும் தொழிலில் சில மாற்றங்கள் நிகழலாம். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மேலதிகாரிகளிடம் உங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டும். தொழிலில் உள்ள போட்டிகளை சாதகமாக மாற்றுங்கள். தொழில் முனைவோருக்கு என்டர்பிரனர்ஸ் புதிய முதலீடுகள் சாதகமான பலன் அளிக்கும். கூட்டாளர்களுடன் கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்க கவனமாக இருங்கள். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். இருந்தபோதிலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. புதிய முதலீடுகளை கவனமாக செய்யுங்கள். வங்கிக் கடன் மற்றும் பங்கு முதலீடுகளில் ஈடுபட வேண்டுமென்றால் சிறிது ஆய்வு செய்த பிறகே செயல் மேற்கொள்ளுங்கள். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் அமைதி காணப்படும். உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பெற்றோரின் ஆசீர்வாதத்தால் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் தொடர்பாக சில நல்ல முடிவுகள் எடுக்கலாம். காதல் வாழ்க்கை. காதல் உறவுக்கு சிறப்பான நாள். உங்கள் காதலருடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடலாம். புதிய காதல் தொடங்க விரும்புபவர்கள் இதற்கான முயற்சி செய்யலாம். இருந்தபோதிலும் உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது நல்லது. உறவுகளில் பொறுமை தேவை. உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் ஏற்படலாம். தலைவலி, மனச்சோர்வு போன்றவை ஏற்படலாம். நல்ல உணவு, உடற்பயிற்சி மற்றும் தூக்கத்தை சரியாக பேணுங்கள். பயணங்களின் போது கவனம் தேவை. பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 5, 7. அதிர்ஷ்ட நேரம் காலை 8:30 முதல் 10 மணி வரை. பரிகாரம் விஷ்ணுவுக்கு அர்ச்சனை செய்து வியாழக்கிழமையில் பச்சை நிற ஆடை.